லேட்டாகாதீங்க, அது என் கிளியூர். இக்கட்ட ஆட்டத்தை துவக்கி வைக்க அண்ணன் திரு பன்னீர்செல்வம் அண்ணன் அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இக்கட்ட ஆட்டத்தை துவக்கி வைக்க அண்ணன் திரு பன்னீர்செல்வம் அண்ணன் அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். எங்களுக்கு உணவு அன்பளிப்பு செய்த திரு சி வி பால யஸ்வந்த், சுமன் நண்பர்கள் கொட்டப்பட்டு மற்றும் எஸ் டபிள்யூ எல் லாஜிஸ்டிக் பசுமை நகர் இவர்கள் அனைவரையும் நேஷனல் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இக்கட்ட ஆட்டத்தை துவக்கி வைக்க அண்ணன் திரு ஏ பன்னீர்செல்வம் அண்ணன் அவர்களை நேஷனல் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். அனைவரும் நல்லா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. அறுபத்தி ஐந்தாவது வார்டு திமுக செயலாளரான திரு அண்ணன் ஏ பன்னீர்செல்வம் பிஎஸ்சி அவர்களை இக்கட்ட ஆட்டத்தை துவக்கி வைக்கிறதுக்காக வருக வருக என வருகிறோம். அவருக்கு சிறப்பு பரிசு மற்றும் பொன்னாடை போற்றுவதற்கு திரு காளீஸ்வரன், திரு மூக்கா என்கிற காளீஸ்வரன் அவர்களை விழாமேடைக்கு அழைக்கிறோம். நினைவு பரிசு வழங்க திரு அரவிந்த் அவர்களை விழாமேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். யார் எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம எல்லா நேரத்திலையும் ஓடி ஓடி உழைத்துக் கொண்டிருக்கிறோம். அறுபத்தி ஐந்தாவது வார்டு திமுக செயலாளரான அண்ணன் ஏ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு ஒரு மாபெரும் கைத்தட்டை கொடுங்கப்பா.
Third raid. Official time out. அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு அதியன் அதை எதிர்த்து விளையாடும் கிளியூர் கொஞ்சம் ரெடியா இருங்க. அதை தொடர்ந்து பிடிஎஸ் கிளியனூர் பிடிஎஸ் கிளியனூர் கொஞ்சம் ரெடியா இருங்க. அதை தொடர்ந்து காட்டூர் எடமலைப்படி காட்டூர் எடமலைப்படி கொஞ்சம் ரெடியா இருங்க.
எங்களுக்கு ஷூ அன்பளிப்பு செய்த அன்பு பிரதர்ஸ் கலைஞர் நகர் அண்ணன் அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். கொஞ்சம் கமிட்டியில் உள்ள ஆள் கொஞ்சம் கூட்டிட்டு வாங்க போயிட்டு. அன்பு பிரதர்ஸ் கலைஞர் நகர் அண்ணன் அவர்களை நேஷனல் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். நாலாம் நம்பர்ல இருந்து நிறைய எதிர்பார்க்கிறோம். பஞ்சப்பூர் நாலாப்பா நாலா. பஞ்சப்பூர் நாலு, தீபக் தம்பிகள் மூணு. ஃபேவர் ஆஃப் பஞ்சப்பூர் ஒரு புள்ளி முன்னிலையில். அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு அதியன் கிளியூர்.
Adiyan Kiliyur கொஞ்சம் சீக்கிரம் ரெடியா வாங்க. ரெண்டுமே சமமான வெற்றி புள்ளி. Third raid. Third raid.
அஞ்சு அஞ்சு இருவரும் சமமான வெற்றி புள்ளிகள். ஒருவருக்கு ஒருவர் சலித்தவர்கள் என்று நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஐந்து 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 இருவரும் சமமான வெற்றி புள்ளி. அதியன் அதை எதிர்த்து விளையாடும் கிளியூர் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, மேட்ச் முடிய போது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் அந்த லாபியை விட்டு கொஞ்சம் வெளியில உட்காந்தீங்கன்னா நல்லா இருக்கும். எல்லாரும் எல்லாம் உள்ளே உட்காந்தீங்கன்னா பிளேயர் எப்படி, அம்பையர் எப்படி டிசிஷன் கொடுப்பாங்க சொல்லுங்க.
Third raid, third raid. ரெண்டு பேருமே சமமான வெற்றி புள்ளிகள்ப்பா. ரெண்டு பேருமே சமமான வெற்றி புள்ளிகள். ஏழு ஏழு இங்கிட்டா அங்கிட்டா பரபரப்பா போயிட்டு இருக்கு. இக்கட்ட ஆட்டத்தை தொடர்ந்து அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு அதியன், அதை எதிர்த்து விளையாடும் கிளியூர், அதை தொடர்ந்து பிடிஎஸ் கீரியநல்லூர், அதை தொடர்ந்து காட்டூர் ஈபுதூர், அதை தொடர்ந்து பாடு தமிழ் மாறன் திருவளிச்சப்பட்டி கிளிக்கூடு, அதை தொடர்ந்து இறந்தப்பட்டி யூகேடி. தேர்ட் ரைட்பா. கடைசி நான்கு நிமிடம். எட்டு ஏழு ஃபேவர் ஆஃப் பஞ்சப்பூர். ஒன்பது ஏழு ஃபேவர் ஆஃப் பஞ்சப்பூர். ரெண்டு புள்ளி முன்னிலை பஞ்சப்பூர், ரெண்டு புள்ளி முன்னிலை ஃபேவர் ஆஃப் பஞ்சப்பூர். ஒன்பது ஏழு, ஒன்பது ஏழு. கடைசி மூணு நிமிடம். பத்து எட்டு, பத்து எட்டு.
பத்து எட்டு, ரெண்டு புள்ளி முன்னிலையில பஞ்சப்பூர்பா. பஞ்சப்பூர் இல்ல, அண்ணன் ஆர் கே ஆர் வினோத்குமார் அவர்கள் பஞ்சப்பூர். கடைசி ரெண்டு நிமிஷம், கடைசி ரெண்டு நிமிஷம். பதினொன்னு எட்டு favour of Vinod brothers Panjappur, favour of Vinod brothers Panjappur. இப்ப தேர்ட் ரைடா சொல்லுங்கப்பா, அதை தான் நீங்க நோட் பண்ணணும். தேர்ட் ரைட் பதினொன்னு எட்டு, சூப்பர் டேக்கல் வாய்ப்பு இருக்கு. பத்து பதினொன்னு favour of Vinod brothers Panjappur, ஒரு புள்ளி முன்னிலையில. அபிஷேக் சொல்லுவாங்க, வெயிட் பண்ணுங்க, நீங்க கேள்வி கேட்காதீங்க. பன்னெண்டு பத்து favour of Vinod brothers Panjappur, ரெண்டு புள்ளி முன்னிலைப்பா. அரியன் வாங்க, கிளியூர் வாங்க, அரியன் கிளியூர். சூப்பர் டேக்கல் வாய்ப்பு இருக்கு, ரெண்டே புள்ளி தான். இந்த வழியில நிக்கிறவங்க கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. விழா கமிட்டில இருந்து வந்துட்டு இருக்காங்க, கொஞ்சம் பாதையை சரி செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும். ஒரு சிறந்த மேட்ச் பார்த்த மாதிரி இருக்குமா. சிறப்பாக விளையாடிய தீபக் பிரதர்ஸ் தம்பிகளுக்கு எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சிறப்பாக விளையாடிய வினோத் பிரதர்ஸ் பஞ்சப்பூர் அணியினருக்கு எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தீபக் தம்பி அணி கேப்டனை விழாமேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தீபக் தம்பி கேப்டன் நம்பர் ஒன்பது கொஞ்சம் வாங்க, நம்பர் ஒன்பது இங்க வாங்க.